Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, பணவசியம், பண ஈர்ப்புக்கு வீட்டுல செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, இதுதான் எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு. பொதுவாவே வந்து பாருங்க, பணம், பணம் ஈர்ப்பு, பணவசியம் இது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்ம ஒண்ணு மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும், இல்ல குபேர வழிபாடு பண்ணணும். இப்பெல்லாம் வந்து தனதாயட்சினி வழிபாடு இதெல்லாமும் இருக்கு. அதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பதிவுல நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஓகே. இப்ப இந்திராணி வழிபாடு, இப்படி ஏகப்பட்ட வழிபாடுகள் இருக்கதான் செய்யுது. இந்த பண விஷயத்துக்கு ஒவ்வொரு வழிபாடா ஒவ்வொரு பதிவுல நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். இப்ப இன்னைக்கு அந்த மாதிரி பண விஷயம், பண ஈர்ப்புக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, மொத விஷயம் பிரதானமா உழைக்கணும். உழைக்கிறது கஷ்டப்படக்கூடாது. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நான் உழைக்க ரெடியா இருக்கேன், அதை ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வழிபாடு கூட சேர்த்து செய்யுங்க. என்ன வழிபாடு? குபேர வழிபாடு. குபேர வழிபாடு குபேரனுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமை ஆரம்பிக்கலாம். மா, ஆல்ரெடி நாங்க குபேரனை அடிக்கடிக்கு கும்பிடுவோமா, நீங்க அடிக்கடி கும்பிடுறது ஓகேமா. நம்ம ஒரு சங்கல்பம் எடுத்து எனக்கு குடும்பத்துல நல்ல பணம் வந்து நடமாட்டம் இருக்கணும், பணம் வந்து பாருங்க எங்களுக்கு பிளண்டியா நல்ல அந்த சர்ப்ளஸா ஃப்ளோ இருக்கணும், அதிர்ஷ்டம் அப்படின்ட்டு இருக்கணும், காசு பணத்துக்கு என்னைக்குமே குறைவே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வேண்டி சங்கல்பம் எடுத்து குபேரனை வழிபாடு பண்ணலாம். ஆரம்பிக்கிற நாள் வந்து பாருங்க வியாழக்கிழமை ஆரம்பிச்சுக்கோங்க. வியாழக்கிழமை குபேர காலம், அதாவது மாலை 4:30 மணில இருந்து 8 மணி வந்து பாத்தீங்கன்னா குபேர காலம். இந்த காலகட்டத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா, எப்பயுமே குபேரரோட போட்டோ நிறைய பேரோட வீட்டுல இருக்கும். இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் கீழே வந்து குபேரர் இருக்க மாதிரி போட்டோ வாங்கிக்கோங்க. அந்த சங்கநிதி பதுமநிதியோட போட்டோ வாங்கிக்கோங்க. இல்ல குபேரனோட சிலை இருக்குன்னா கூட வச்சுக்கோங்க. அவங்கள வடக்கு பார்த்தா மாதிரி வைக்கணும். இப்ப குபேரோட போட்டோ இருக்கு அப்படின்னா அவரை வடக்கு பார்த்த மாதிரி வைக்கணும். ஒரு மனை வச்சுக்கோங்க. அந்த மனைக்கு மேல பச்சை கலர் துணி போட்டுக்கோங்க. அதுல குபேரனோட போட்டோ வச்சுக்கோங்க. போட்டோ வச்சுட்டு பச்சை கலர் நூலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க போட்டோ காலடியில, அதாவது குபேரனோட காலடியில நம்ம பச்சை கலர் நூலை வச்சுக்கலாம். ஓகேங்களா? வச்சுட்டு நம்ம வழிபாடு பண்ண ஆரம்பிக்கணும். ரெண்டா பக்கமும் நல்ல ரெண்டு குத்து விளக்கு ஏத்திக்கோங்க. ஒரு சின்ன வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்திக்கோங்க. எல்லாத்துலயும் எள்ளெண்ணெய் போட்டு ஏத்தலாமா? தாராளமா ஏத்தலாம், எந்த தப்பும் இல்லை. ஏத்திட்டு தூபம் ஏத்திட்டு குபேரனுக்கு நல்ல பூ மறிக்கொழுந்து போட்டு அழகா வச்சுக்கோங்க. இல்லைன்னா மல்லிகை, இல்லைன்னா செண்பக பூ, வாசனையான பூ எதுனாலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வழிபாடு பண்ண ஆரம்பிங்க. குபேரனை என்ன சொல்லி வழிபாடு பண்ணலாம்? குபேரனுக்கு எத்தனையோ மந்திரம் இருக்கு. குபேரனோட 108 போற்றி இருக்கு, குபேரனோட காயத்ரி இருக்கு. இல்லைன்னா ஒரு ரொம்ப எளிமையான அற்புதமான மந்திரம் ஒண்ணு இருக்கு. ஓம் ராஜாதி ராஜாய பிரசகிய சாயினே நமோயம் வைஸ்வனாய குர்மஹே சமை காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாத்து குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக அப்படி சொல்லலாம். இல்லைன்னா ஓம் குபேராய நமக, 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 ஓம் குபேராய நமக. இதை 108 முறை சொல்லலாம். சொல்லிட்டு அவருக்கு நிவேதனம் அப்படின்னு கொஞ்சமா அது ஏதாவது வைக்கணும். என்ன அப்படின்னா ஒரு கேசரி செஞ்சுக்கோங்க. ஒரு கோதுமை கேசரி, ஒரு ரவை கேசரி. அதுல ஃபுட் கலர் பச்சை கலர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா பிஸ்தா பருப்பு, பாதாம், முந்திரி என்ன வீட்டுல இருக்கும், காஞ்ச திராட்சை எதுவா இருந்தாலும் வறுத்து போட்டு நெய் போட்டு நல்ல வாசனையா ஒரு நிவேதனம் வச்சு குபேரர்கிட்ட வேண்டிக்கோங்க. இன்னையில இருந்து 48 நாள் தொடர்ந்து நான் செய்யறேன். வீட்டுல பண நடமாட்டம் தாராளமா இருக்கணும். பணப்புழக்கம் இருந்துட்டே இருக்கணும். பணத்துக்கு என்னைக்குமே நெருடல் எங்க குடும்பத்துல இருக்கவே கூடாது அப்படின்றத ஆத்மார்த்தமா வேண்டிட்டு நீங்க வந்து பாருங்க, சங்கல்பம் எடுத்து இந்த பூஜையை முடிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஷமாபானம் அப்படின்னு ஒண்ணு கேட்கணும். நான் தெரிஞ்சோ தெரியாமையோ, அறிஞ்சோ அறியாமையோ, புரிஞ்சோ புரியாமையோ நான் உனக்கு மந்திரத்தை உச்சாரணம் பண்ணும் போது உச்சரிக்கும் போது ஏதோ தப்பு தண்டா செஞ்சிருப்பேன், அதை மன்னிச்சு இந்த பூஜையை நீ ஏத்துக்கோ அப்படின்னு ஷமாபானம் கேட்டுட்டு 2 நிமிஷம் உட்கார்ந்துட்டு அப்புறம் போய் குடும்பத்தோட அந்த பிரசாதம் நீங்க என்ன வைக்கிறீங்களோ அதை சாப்பிடுங்க. பச்சை கலர் இது வந்து பாருங்க, இந்த பயிறு பாயசம் வைக்கலாம், பயிறுல ஹல்வா செய்வாங்க அது வைக்கலாம், பயிறு உருண்டை செய்யலாம், இல்லைன்னா பச்சை கலர் கேசரி செய்யலாம், இல்லைன்னா இந்த பயிறு போட்டு நான் முன்னமே சொன்ன பாயசம், சிறுபருப்பு பாயசம் எதுனாலும் நீங்க வைக்க. நிறைய பேர் அவல் பாயசம் கூட செய்யறது உண்டு. அப்படி கூட நீங்க வச்சு ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றீங்க அப்படின்னா குடும்பத்துல நெகட்டிவ் எனர்ஜிஸ் அப்படின்றது இருக்காது. செய்யக்கூடிய தொழில ஒரு மேன்மை, முன்னேற்றம், குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும், நல்ல லாபம் அப்படின்றது வரும். ஆனா இறை வழிபாடை என்னைக்குமே விட்டுறாதீங்க. அதே மாதிரி உழைப்பு அப்படின்றதுதான் இங்க மூலதனம். அந்த உழைப்பு அப்படின்றது எப்பயுமே விடாதீங்க. உழைக்கிறதுக்கு சலிக்கவும் சலிக்காதுங்க. அதே மாதிரி சம்பாதிக்கிற காசுல முடிஞ்ச வரைக்கும் 4 பேருக்கு நல்லது அப்படின்னு செய்யுங்க. 4 பேருக்கு நல்லது காசு கொடுத்தா என்ன கொடுத்தாலும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரிதான் மனுஷங்களோட மனசு தோணும். ஆனா என்ன மாதிரி கொடுத்தா அவங்க மனசு குளிரும், அதே மாதிரி வாழ்த்தவும் செய்வாங்க அப்படின்னா ஆத்மார்த்தமா 4 பேருக்கு சாப்பிடறதுக்கு கொடுங்க. வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும். போதும் அப்படின்றது சாப்பாட்டுக்கு மட்டும்தான் மனுஷங்க யோசிப்பாங்க. அட போதும்பா, வயிறு ரொம்பிச்சுப்பா, இன்னும் எவ்வளவுப்பா சாப்பிடுறது அப்படிம்பாங்க. நீங்க புடவை கொடுத்தா இன்னும் 4 புடவை கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. நகை கொடுத்தா இன்னும் 4 நகை கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. சொத்து பத்து காசு பணம் எது கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்ன்ற எண்ணம் மட்டும்தான் எல்லாருக்குமே இருக்கும். சாப்பாடு வயிறார போடுங்க. அம்மா இப்பத்திய காலகட்டத்துல நாங்க 4 பேரை கூப்பிட்டு வீட்டுல சாப்பாடு போட முடியாதும்மா, கலிகாலம், யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எப்படி தெரியும், நியாயம்தான். அப்ப நாங்க 4 பேருக்கு நல்லது செய்யணும், எங்களுக்கு புண்ணியம் வரணும், என்ன பண்ணலாம்? தானத்தில் சிறந்தது அன்னதானம். இது நம்மளுக்கு கர்ணன் கதையே ஒரு உதாரணம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? ரொம்ப எளிமையான இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, தெருநாய்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த குழந்தைகள்லாம் சாப்பாடு இல்லாம எலும்பு துருத்திட்டு தண்ணி இல்லாம நிறைய அலையுது பாத்தீங்களா? அந்த குழந்தைங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுங்க. பட்சிகளுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க.
ரோட்ல எத்தனையோ ஜீவன்கள், இந்த உயிரினங்கள் போகுது பாத்தீங்களா, அந்த உயிரினங்களுக்கு உங்களால முடிஞ்சது என்னவோ அதை நீங்க கொடுங்க. எனக்கு புண்ணியம் வரணும், நான் வந்து என் சுயஜாதகத்துல கேது நல்லா இல்ல, அதனால தெருநாய்களுக்கு உணவு கொடுக்கும்போது கேது பிரீத்தி அடைவார், அந்த எண்ணம் வேண்டாம். அந்த குழந்தைங்க பசியால கஷ்டப்படுறாங்க, அந்த குழந்தைங்க வயிறு ரொம்பட்டும் அப்படின்ற மாதிரி கொடுங்க. காரணம் என்ன அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு வந்து மோட்சத்தையும் கொடுக்கும், நற்கதியும் கொடுக்கும், நம்ம வம்சமே நல்லா இருக்கும், அதுக்கான பிராப்தத்தையும் கொடுக்கும். வள்ளலார் சொல்லியிருப்பாரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு இருப்பாரு. அதனால்தான் இன்னைக்கும் வந்து பாருங்க, அணையா ஒரு அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கு இல்லைங்களா? ஆக வள்ளலார் இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அணையா அடுப்பு இருக்கு. இன்னைக்கும் யார் போனாலும் சாப்பாடு அப்படின்றது ஏதோ ஒரு முடிஞ்ச ஒரு சாப்பாடுன்றது போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளால மனுஷாளுக்கு போன முடியல அப்படின்னாலும் பட்சிகளுக்கும் நாய்களுக்கும் விலங்குகளுக்கும் நம்ம உணவு அப்படின்றது கொடுக்குறோம் அப்படின்னா நிறைய நல்லது நடக்குங்க. கூட குபேர வழிபாடு பண்ணிக்கோங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு காசு நடமாட்டம் எப்பயுமே இருந்துட்டே இருக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். அதுக்கும் மேல பிரதானமா உழைக்கணும், மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள்.